ஜனாஸா தொழுகையில் ஓத வேண்டிய துஆக்கள். ஜனாஸா தொழுகை நான்கு தக்பீர்களை கொண்ட தொழுகையாகும். முதல் தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். இரண்டாவது தக்பீருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்ல வேண்டும். மூன்றாவது தக்பீருக்கு பிறகு இந்த ஜனாசாவுக்காக பிரார்த்திக்க வேண்டும். நான்காவது தக்பீருக்கு பிறகு சலாம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது தக்பீருக்கு பிறகு ஓதுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பல துஆக்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் அறிந்து கொள்வோம். முதலாவது ஒரு துஆவை நாம் பார்ப்போம். அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில்மாஇ வத்தல்ஜி வல்பரத் வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار. இறைவா, இவருக்கு மன்னிப்பளிப்பாயாக, கருணை புரிவாயாக, மறுமையின் சோதனைகளில் இருந்து இவரை காப்பாயாக, பாவங்களை மாய்ப்பாயாக, இவருக்கு நல்கப்படும் விருந்தை நல்லதாக்குவாயாக, இவர் புகுமிடத்தை கபரை விசாலமாக்குவாயாக, இவருடைய குற்றம் குறைகளிலிருந்து இவரை நீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் கழுவி அழுக்கிலிருந்து வெண்மையான ஆடையை நீ தூய்மைப்படுத்துவதைப் போன்று இவரை தூய்மைப்படுத்துவாயாக. மேலும் இங்குள்ள வீட்டை விட சிறந்த வீட்டை அவருக்கு வழங்குவாயாக. இங்குள்ள குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தை வழங்குவாயாக. இங்குள்ள துணையை விட சிறந்த துணையை அவருக்கு வழங்குவாயாக. இவரை சொர்க்கத்தில் பிரவேசிக்கச் செய்வாயாக. இவரை மன்னரையின் வேதனையிலிருந்து நரகத்தின் வேதனையிலிருந்து காத்தருள்வாயாக. அறிவிப்பவர் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு.